நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் நாம் இன்று ஒரு கேள்வியை எழுப்ப விரும்புகிறோம். அது என்ன கேள்வி என்றால், அவசரப்பட்ட நீதி கூட சில சமயம் அநீதியாக மாற வாய்ப்பு இருக்கிறதா என்கின்ற கேள்வியைத்தான் Namadhumedai இன்று எழுப்ப விரும்புகிறது. இந்த கேள்வியை எதற்காக Namadhumedai எழுப்புகிறது, அதற்கான காரணம் என்ன, அப்படி என்ன ஒரு நீதி அவசரமாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்தெல்லாம் இந்த காணொளியில் விளக்கமாக விரிவாக நாம் பேசுவோம். அதற்கு முன்பாக அந்த கேள்விக்கான காரணமாக அமைந்த அந்த நிகழ்வுகள் குறித்த சில செய்திகளை நாம் பார்ப்போம். பிறகு அந்த விஷயம் குறித்து விரிவாக பேசுவோம். செய்திகளை பார்த்த அனைவருக்கும் புரிந்திருக்கும், தெரிந்திருக்கும் எதற்காக நாம் இப்படி ஒரு கேள்வியை எழுப்பினோம் என்று. ஆம் நண்பர்களே, உலகையே உலுக்கிய அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவியினுடைய பாலியல் வன்கொடுமை பிரச்சனையில் gnanasekaran என்கின்ற ஒரு கயவன் கைது செய்யப்பட்டான். அவன் கைது பொழுது தமிழக அரசு நடந்து கொண்ட விதம், குறிப்பாக காவல்துறை நடந்து கொண்ட விதம் எல்லாமே சந்தேகத்தை எழுப்பியது. குறிப்பாக அந்த நிகழ்வு நடந்த அன்றே அவன் காவல் நிலையம் அழைக்கப்பட்டிருக்கிறான். பிறகு எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் விடுவிக்கப்பட்டிருக்கிறான். அதன் பிறகு விஷயம் விபரீதமானதைக் கண்டு அவசர அவசரமாக அவனை மட்டும் காவல்துறை கைது செய்தது. அதனைத் தொடர்ந்து அந்த மாணவி கொடுத்த வாக்குமூலத்தில், என்னை மிரட்டி பாலியல் வன்புணர்வு செய்ததோடு அல்லாமல் என்னை யாரோ ஒரு சாரோடு இணங்கி போக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினான், அதே இடத்தில் இருந்து அந்த சாரோடு பேசினான் என்றெல்லாம் அவர் வாக்குமூலம் கொடுத்ததாக தகவல்கள் வெளியே கசிந்தது. ஆனால் அது குறித்து காவல்துறையோ அல்லது ஆளும் தரப்போ உறுதியான எந்த தகவலையும் தெரிவிக்கவில்லை. அதே சமயம் அந்த பாதிக்கப்பட்ட மாணவி மூலமாகவும் அந்த செய்தி நேரடியாக பொது வெளியில் பேசப்படவில்லை. அதற்கு என்ன அழுத்தம், என்ன காரணம் என்று நமக்கு தெரியாது. ஒரு வகையில் பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய பெயரும் அவருடைய விவரமும் வெளியில் தெரியக்கூடாது என்கின்ற காரணத்திற்காக அது மறைக்கப்பட்டிருந்தாலும், அது பெரிதாக பேசப்படாவிட்டாலும், அந்த மாணவி இப்படி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் என்கின்ற செய்தி முதலில் வெளிவந்து விட்டது. அந்த செய்தி எப்படி வெளிவந்தது? ஒரு மாணவி அப்படி ஒரு விஷயத்தை சொன்ன பிறகு அப்படி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு அவருடைய வாக்குமூலத்தில் கொடுத்த பிறகு அத்தகைய ஒரு விஷயத்தை எப்படி நாம் கடந்து செல்ல முடியும்? இதைத்தான் namadhumedai எழுப்ப விரும்புகிறது. எல்லோருக்கும் தெரியும், மாணவி அப்படி ஒரு விஷயத்தை சொன்ன பிறகு அல்லது சொன்னதாக தகவல் வெளிவந்த பிறகு எல்லோரும் எழுப்பிய கேள்வி, யார் அந்த சார்? இந்த கேள்வியை அன்று பிரதான எதிர்க்கட்சியான admk மட்டுமல்லாது மற்ற அனைத்து கட்சிகளும், பாஜக, பாமக, மற்ற அனைத்து கட்சிகளும், தேமுதிக எல்லோருமே எழுப்பினார்கள். இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியில் இருப்பவர்களே அந்த கேள்வியை எழுப்பினார்கள். இன்னும் ஒருபடி சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் கூட உண்மையாகவே யாராவது அப்படி ஒரு சார் இருந்தால் அவர் கண்டுபிடிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் இங்கே கூறியது நமக்கு மறந்து போகவில்லை. இந்த நிலையில் gnanasekaran விஷயத்தில் ஒரு விசாரணை கமிஷனை அமைக்கிறார்கள். பெண் அதிகாரிகள் விசாரிக்கிறார்கள். அவர்களுடைய ஆய்வு சம்பந்தப்பட்ட அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறார்கள். அதனை அடிப்படையாக வைத்து இன்று நீதிமன்றம் அவரை குற்றவாளி என்று தீர்ப்பு கூறியிருக்கிறது. இது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. குற்றவாளியை குற்றவாளி என்று நீதிமன்றம் கூறியிருக்கிறது. அதற்காகவே நாம் அதை வரவேற்கலாம். காரணம், பல வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அல்லது இவர்கள்தான் தவறு செய்திருப்பார்கள் என்று தெரிந்த பிறகும் கூட இங்கே விடுதலை ஆகின்ற வினோதங்கள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் gnanasekaran குற்றவாளி என்று நீதிமன்றம் கூறியிருப்பதை namadhumedai வரவேற்கிறது. நாம் எல்லோருமே வரவேற்கிறோம். அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. இங்கே நாம் எழுப்புகின்ற கேள்வி என்னவென்றால், இந்த தீர்ப்பு வந்த பிறகு அல்லது இந்த தீர்ப்பு வரப்போகிறது என்று தெரிந்ததிலிருந்தே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தரப்பிலிருந்து மிகுந்த ஒரு புத்துணர்ச்சியாக அந்த தீர்ப்பு குறித்து, அந்த ஞானசேகரனுக்கு குற்றவாளி என்று நீதிமன்றம் சொன்னது குறித்து இங்கே பதிவுகள் அதிகமாக வருகிறது.
பாருங்கள், நீதி அரசருடைய நீதிமானுடைய ஆட்சியில் ஐந்தே மாதத்தில் வழக்கை விசாரித்து தீர்ப்பு கொடுக்கப்பட்டு விட்டது. இது திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி, ஸ்டாலினுக்கு கிடைத்த வெற்றி, நம்பர் ஒன் முதல்வருக்கு கிடைத்த வெற்றி என்று இங்கே ஒரே உருட்டாக இருக்கிறது. இந்த இடத்தில் தான் நமக்கு சந்தேகம் வருகிறது. எதற்கு அனுதினமும் ஆயிரம் பிரச்சனைகள் நடக்கிறது. எல்லா பிரச்சனைகளும் இங்கே ஏதோ ஒரு நாள் நீதிமன்றத்திற்கு வருகிறது, தீர்ப்பு வருகிறது. ஆனால் இந்த விஷயத்தில் இவர்கள் இந்த அளவிற்கு இந்த தீர்ப்பு குறித்து கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிடுவதற்கு என்ன காரணம்? ஆக இந்த தீர்ப்பில் gnanasekaran தண்டிக்கப்பட்டாலும் வேறு யாரும் தண்டிக்கப்படாமல் விடப்பட்டிருக்கிறார்களா என்கின்ற கேள்விதான் நமக்கு எழுகிறது. இங்கே நீதிமன்றத்தையோ அல்லது விசாரணை அமைப்புகளையோ எதிர்த்து சாமானியர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. மேல்முறையீடுகள் செய்யலாம், அல்லது ஆட்சி மாற்றங்கள் ஏற்படும் பொழுது பாதிக்கப்பட்ட பெண்ணை அழைத்து முழுமையாக அவருடைய வாக்குமூலத்தை பெற்று மீண்டும் விசாரணையை தொடங்கி அந்த உண்மையான சார்கள் அல்லது சார் அவர்கள் கண்டுபிடிக்க பண் கண்டுபிடிக்கப்படலாம், தண்டிக்கப்படலாம். இதையெல்லாம் எதிர்கால வாய்ப்பாகத்தான் நாம் இங்கே குறிப்பிடுகிறோம். ஆனால் நிச்சயமாக ஒரு சாதாரண பிரியாணி கடை வைத்து நடத்தக்கூடிய எந்த பின்புலமும் இல்லாத ஞானசேகரனால் இவ்வளவு பெரிய விஷயத்தை மனத்துணிச்சலோடு செய்திருக்கவே முடியாது. அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற ஒரு பெரிய ஒரு பல்கலைக்கழக வளாகத்திற்கு நுழையவே கண்டிப்பாக அவர்களால் முடியாது. அவருக்கு நிச்சயமாக வெளியிலிருந்து பல சக்திகள் உதவி இருக்க வேண்டும். நாம் பல புகைப்படங்களை பார்த்தோம். மாண்புமிகு அமைச்சர்கள் கூட அவருடைய வீட்டில் சென்று பிரியாணி சாப்பிட்டதையெல்லாம் பார்த்தோம். மிக முக்கிய நிகழ்வுகளில் அவர் அமைச்சரோடு துணை முதலமைச்சரோடு அந்த gnanasekaran இருப்ப இருப்பதை பார்த்தோம். திமுகவினுடைய மாநாட்டில் அவர் மிக விலை உயர்ந்த ஒரு வாகனத்தில் பயணிப்பதை பார்த்தோம். இப்படி நிறைய புகைப்படங்களை நாம் பார்த்திருக்கிறோம், செய்திகளை கேட்டிருக்கிறோம். ஆகவே இது அதிமுகவிற்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற கட்சிகளுக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற அனைவருக்கும், ஒவ்வொரு குடிமகனுக்கும், சமூக வலைதளங்களில் பயணிக்கின்ற அனைவருக்கும், பொதுவாக அன்றாட அரசியலை அன்றாட நிகழ்வுகளை உற்று கவனிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் இந்த ஞானசேகரனை தவிர வேறு சிலரும் இருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். எல்லோருக்கும் அதுதான் எண்ணமாக இருக்கிறது. ஆனால் அந்த எண்ணம் என்ன ஆனது? எல்லோரும் எழுப்பிய யார் அந்த சார் என்ற கேள்விக்கு பதில் என்ன ஆனது? அதை என்ன அதிமுக மட்டுமா எழுப்பியது?
மற்ற அதிமுகவோடு பயணிக்கின்ற கூட்டணி கட்சிகள் மட்டுமா எழுப்பியது? திமுக கூட்டணி கட்சிகள் மட்டுமா எழுப்பியது? இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஊடகங்களும் எழுப்பியது. ஏன் உலகளவில் அந்த கேள்வி எழுப்பப்பட்டது. அப்படி கோடான கோடி பேர் எழுப்பிய அந்த யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்று வரை யார் அந்த சார் என்று நமக்கு விடை தெரியாமல் இருக்கிறது. ஒருவேளை விடை தெரியாமலே போய்விடும் என்று சிலர் நினைக்கலாம். நிச்சயமாக நடக்காது. ஏனென்றால் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நிச்சயமாக நீதியை கொடுக்க வேண்டும் என்று இயற்கை நினைக்கும். ஆகவே அத்தனை குரல்கள் எழுப்பியதல்லவா, அவர்களுக்கெல்லாம் என்ன சுய லாபம்? எல்லோருக்குமா திமுக எதிர்ப்பு? எல்லோருக்குமா திமுகவை பிடிக்கவில்லை? ஆனால் கோடான கோடி பேர் யார் அந்த சார், யார் அந்த சார் என்று கேள்வி கேட்டார்களே, அதற்கு காரணம் ஒரு மாணவி. ஒரு மாணவி இப்படி அப்பட்டமாக மிரட்டப்பட்டு ஒரு கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த அறத்தின் பால் எழுந்த அந்த கேள்விதான், அந்த நியாயத்தின் பால் எழுந்த கேள்விதான். ஆகவே அந்த கேள்விக்கு உண்டான அந்த உயிர் என்பது இருக்கும், அந்த கேள்விக்கான விடை கிடைக்கும் என்பதுதான் நமது கருத்து. ஆகவே இந்த காணொளியில் நாம் பேசிய கருத்துகள் அல்லது நாம் இங்கே சுட்டி காட்டுகின்ற விஷயங்கள் எல்லாம் நீதிமன்றத்தை நாம் அவமதிப்பதற்கோ அல்லது அதில் ஒரு குறை சொல்வதற்கோ அல்ல. நீதிமன்றம் அவர்களுக்கு முன்பாக இருக்கின்ற ஆவணங்களை வைத்துதான் தீர்ப்பை சொல்லுவார்கள். நீதிமன்றத்தில் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டியது யார்? அதுதான் Namadhumedai எழுப்புகின்ற கேள்வி. நீதிமன்றத்தில் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்திருக்க வேண்டியது தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை. என்னதான் அவர்கள் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருந்தாலும் அதையும் தாண்டி தமிழக அரசு, தமிழ்நாடு காவல்துறை தங்களிடத்தில் இருக்கின்ற உண்மையான தகவல்களை கொடுத்திருக்க வேண்டும். அந்த மாணவியிடம் ஒரு முறைக்கு இருமுறை மீண்டும் விசாரணை செய்யப்பட்டிருக்க வேண்டும், அவருடைய வாக்குமூலம் கேட்டு பெறப்பட்டிருக்க வேண்டும். இவையெல்லாம் நடந்துதான் ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்பொழுது gnanasekaran மட்டும்தான் குற்றவாளி என்று அறிவித்த பிறகு அந்த வழக்கே முடிந்துவிட்டது என்று சிலர் நினைக்கக்கூடும், சிலர் முயற்சிக்கக்கூடும். அப்படியெல்லாம் நடந்துவிடக்கூடாது. இதில் gnanasekaran மட்டுமே குற்றவாளி என்பதை ஏற்க முடியாது. நிச்சயமாக இந்த மாணவிக்கான நீதி விரைவில் நிலைநாட்டப்பட வேண்டும். அதற்காகவாவது தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்ற வேண்டும். இது ஏதோ admk ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஆசையில் மட்டும் சொல்லவில்லை. இந்த மாணவியை போன்றவர்களுக்கு இந்த ஆட்சியில் நடந்த குற்றங்களுக்கு பாதியை மறைத்து ஒரு சிலரை மட்டும் அங்கே பலியாக்கி மற்றவர்களெல்லாம் த தப்பித்துக் கொள்கிறார்களே, இந்த அவலப்போக்கை மாற்றுவதற்காகவாவது இங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும். ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுது நிச்சயமாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி மட்டுமல்ல, இவரை போல் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மாணவிக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இங்கே நீதி நிலைநாட்டப்படும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.